Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, இந்த பிள்ளையை நான் இப்பொழுது உன்னிடத்தில் மிக முக்கிய செய்தியை பேச வேண்டும். நேரம் உனக்கு இல்லாமல் இருந்தாலும் எனக்காக நேரத்தை ஒதுக்கு. எதுவும் வீணாகாமல் நான் பார்த்து கொள்கின்றேன். கண்ணில் பட்டுவிட்டாலே அது உனக்கான செய்திதான் என்று நம்பிக்கை கொள். முதலில் உன் கண்களை நீ நம்ப வேண்டும். பிறருடைய கண்களை நீ நம்பி பிறருடைய வார்த்தைகளை நம்பி இருப்பதால் தான் வாழ்க்கையில் அதிக அளவு நீ இழந்து கொண்டிருக்கின்றாய். என்ன சொன்னாலும் நம்புகிறாய் என்ற பெயரில்தான் உன்னை பல பேரும் ஏமாற்றி வருகிறார்கள். ஒருவர் வாழ்வதும் வீழ்வதும் தன்னுடன் இருப்பவர்களால் தான் என்பதை நீ நம்புகிறாயா இல்லையா? நல்லவர்களாக இருந்தால் அவர்களின் வாழ்க்கையின் நல்ல வழியாக பயணம் செய்யும். உடன் இருப்பவர்கள் தீயவர்களாக இருந்தால் நீ என்னை எத்தனைதான் பாதுகாப்பாக இருந்தாலும் உன்னை மீறி உன் வாழ்க்கை பாதை மாறித்தான் போகும். இதை எவரும் ஒப்புக்கொள்வார்கள். யாரும் இதை தட்டி கழிக்க முடியாது. இல்லை என்று சொல்லவும் முடியாது. ஏனென்றால் என்னத்தான் நீ நேர்மையாக இருந்தாலும் உன்னுடன் இருப்பவர்கள் எதிர்மறையை கொடுத்து கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் நேர்மறை காணாமல் போய்விடும். அதே நேரத்தில் உன் இல்லத்திற்குள் நீ சுத்தமாக இருந்து தெய்வ வழிபாட்டை செய்து கொண்டிருக்கும் இந்த நேரம் உன் இல்லத்திற்குள் வருபவர்கள் எதிர்மறையானவர்கள் என்றால் உன் இல்லம் தீட்டுப்பட்டுவிடும். இதில் வேண்டுமென்றே செய்பவர்களும் இருக்கிறார்கள். அதையெல்லாம் உனக்கு தெரியாது. நான் அத்தனையும் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன், சகித்து கொண்டு தான் இருக்கின்றேன். உனக்காக மட்டுமே பார்த்து பார்த்து ஒரு நல்ல காரியத்தை செய்வார். உன் குடும்பம் விளங்க வேண்டும் என்று உடன் இருப்பவர்கள் உன் கண் மறைத்து உன் குடும்பம் விளங்கக்கூடாது என்று செய்யும் எதிர்மறை காரியம் அந்த நல்லதையும் அழித்துவிடும் என்பது ஏன் உனக்கு தெரியாமல் போனது? உதாரணத்திற்கு நீ ஒரு பூஜையை செய்கிறாய் என்றால் உன்னுடன் இருப்பவர்களையும் உன் இல்லத்திற்குள் அழைத்து அந்த பூஜையில் கலந்து கொள்ள, அந்த பூஜை நன்றாக நடக்க வேண்டும் என்று நினைப்பவர்களும் அந்த கூட்டத்தில் இருப்பார்கள். நடக்கவே கூடாது என்று நினைப்பவர்களும் அந்த கூட்டத்தில் இருக்கத்தானே செய்கிறார்கள். எங்கே இதன் மூலம் அவர்களுக்கு நல்லது நடந்துவிடுமோ, எங்கே இதன் மூலம் நம்மளை விட அவள் உயர்ந்த நிலைக்கு போய்விடுவாளோ என்ற அச்சத்தில் அந்த இடத்தில் உன் கண் மறைத்து செய்யும் கேடுதான் உன் வாழ்க்கையை அழித்து கொண்டிருக்கிறது என்பதனை இனி எப்போதுதான் நீ புரிந்து கொள்ளப் போகிறாய். உன்னோடு இருப்பவர்கள் உன் வாழ்க்கையை சேதமடைந்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னுடன் இருப்பவர்கள் உனக்கு பிடித்தவர்களாக இருந்தாலும் அவர்கள் சரியில்லை என்றால் நீ ஒத்துக்கொள்ளாதான் செய்ய வேண்டும். ஒரு சிலர் பேர் உன்னிடம் சொல்லி இருக்கிறார்கள், அவர்கள் சரியில்லை, ஒதுங்கி நில்கென்று. நீ அவர்களிடம் கோபித்து கொண்டு நீ அவர்களிடம் கோபித்து கொண்டு சரியில்லாதவரை இன்னும் அருகில் வைத்துக்கொண்டு உன் வாழ்வை நீயே ஏமாற்றி வருகிறாய். என் அன்பு குழந்தையே, நட்பு என்று நீ நினைக்கிறாய். அந்த நட்பை முதுகில் குத்தி கிழித்து தள்ள காத்திருக்கிறது அந்த உறவு. வேண்டாம், யாரையும் நம்பி நம்பிக்கை துரோகத்தால் உன் வாழ்க்கை மட்டுமல்லாமல் உன்னை சார்ந்தவர்கள் வாழ்க்கையையும் அழித்து விடாதே. நீதான் தவறு செய்கிறாய் என்றால் உன்னால் பாதிக்கப்படுபவர்கள் என்ன தவறு செய்தார்கள் என்பதை யோசித்து நான் சொல்வதை நல்லபடியாக எடுத்துக்கொண்டு நல்ல முடிவை எடுத்து உன் முடிவை என்னிடம் சொல். நட்பாக இருந்தாலும் ஒதுக்கிவை, நல்ல உறவாக இருந்தாலும் ஒதுக்கிவை. எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.